வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கரண்ட் பில் மின் கட்டணம் செலுத்தக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். மின் கட்டணம் கட்டக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே பிரச்சனையாக பார்க்கப்படுவது அதிக கட்டணம் வருது, இருந்தாலும் நான் குறைவாக தான் யூஸ் பண்ணுறேன், அதிக கட்டணம் வருது, இப்போ கோடை காலமும் வந்துருச்சு, நான் என்ன செய்வது அப்படின்னு தான் கேட்குறீங்க. கோடை காலத்தில் இயல்பாகவே கரண்ட் பில் அதிகமாக இருக்கும். ஏனெனில் ஏசி, குளிரூட்டிகள், மின்விசிறிகள் மற்றும் குளிர் சாதன பெட்டிகள் இது போன்ற அனைத்து விதமான விஷயங்களும் 24 மணி நேரமும் இயங்கும் மக்களே. அதே சமயம் சிறிய குழந்தைகள் இருக்கும் வீட்டில் இன்வெர்ட்டரையும் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இந்த ஒரு கோடை சீசன் முழுவதுமே வழக்கமான நடப்பில் வரக்கூடிய கரண்ட் அளவை விட இரட்டிப்பாகும். அதாவது உங்களுக்கு 500 ரூபாய் வருதுன்னா அது அப்படியே இன்னொரு மடங்காக உங்களால் கரண்ட் பில் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்படியாப்பட்ட ஒரு நேரத்தில் கரண்ட் பில் குறைய என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக முதலாவதாக எல்இடி பல்புக்கள். நீங்கள் இன்னுமே பழைய டியூப் லைட்டுகள் மற்றும் பல்புக்களை பயன்படுத்தினால் உடனடியாக அதை அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக எல்இடி பல்புக்களை பயன்படுத்துங்கள். இதற்கு என்ன காரணம்னா, பொதுவாக ஒரு டியூப் லைட்டுகள் 10 மணி நேரம் எரிந்தால் அதாவது ஒரு யூனிட் மின்சாரம் செலவாகும். ஆனால் எல்இடி பல்புக்கள் 111 மணி நேரம் எரிந்தால் ஒரு யூனிட் மின்சாரம் மட்டுமே செலவாகும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவற்றை பயன்படுத்தினால் கரண்ட் பில் குறையும். ஏசியினுடைய டைமரை அமைக்கவும். அதாவது 24 முதல் 26 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை ஏசிகளை பயன்படுத்துங்கள். இதன் மூலியமாக கரண்ட் பில்லும் குறையும். மேலும் ஏசியுடைய டைமர் அமைப்பதன் மூலியமாக அறையின், அதாவது உங்களுடைய ரூமுடைய வெப்பநிலையும் குறையும் போது ஏசி தானாகவே அணைந்துவிடும் மக்களே. இதன் மூலியமாக மின் கட்டணமும் அதிகரிப்பது தடுக்கும் மக்களே. மூன்றாவதாக, அதாவது உங்களுடைய குளிர் சாதன பெட்டி, அதாவது ஃப்ரிட்ஜ், உங்களுடைய சிலர் குளிர் சாதன பெட்டி முழு பொருட்களையும் வைத்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் குளிர் சாதன பெட்டியில் எவ்வளவு பொருட்கள் வைத்திருக்கிறீர்களோ அவ்வளவு மின்சாரம் குளிர்விக்க வேண்டும். அதனால் அது அதிகமாக செலவிடணும். எனவே அத்தியாவசிய பொருட்களை மட்டுமே ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதனால் உங்களுடைய கரண்ட் பில் குறையும். அது மட்டும் இல்லாமல் நாலாவதாக உங்களுடைய புதிய உபகரணங்கள், அதாவது புதிய புதிய பொருட்களை பயன்படுத்துங்க. பழைய மாடல் ஃப்ரிட்ஜ், ஏசி போன்றவற்றை பயன்படுத்தும் மக்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். கரண்ட் பில் குறைக்க வேண்டும் என்றால் அவற்றை ஒதுக்கி வைக்க வேண்டும். ஏனென்றால் பழைய சாதனங்கள் அனைத்துமே அதிக மின்சாரத்தை பயன்படுத்தப்படுகின்றன. அதனால் புதிய மாடல் ஃப்ரிட்ஜ், ஏசி போன்றவற்றை வாங்குவது நல்லது மக்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஏசி, ஃப்ரிட்ஜ் இது அனைத்துமே இருக்குது இல்லையா, அதில் வந்து இந்த 5 ஸ்டார் அப்படின்லாம் இருக்கும், அதையும் பார்த்து வாங்குவது நல்லது. இது அனைத்துமே நீங்கள் பார்த்துட்டு பண்ணும்போது உங்களுடைய வீட்டுடைய கரண்ட் பில் சுமை சரியாக, அதாவது பாதியாக குறையும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. நன்றி.